Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நல்மனம் பொருந்த தாமதிக்காதிருங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நீ உன் எதிராளியோடு வழியிலே இருக்கும் போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. தியானம். ஒரு விசுவாசியானவன் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாக காணப்படும் பொருட்டு சகல விசுவாசிகளுக்கும் மற்ற மனிதர்களுக்கும் முன்பதாக குற்றமற்றவனாக காணப்பட வேண்டும். அதாவது தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக அவன் பாவம் செய்யாதபடிக்கு தன்னை காத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை அவன் இன்னும் ஒருவனுக்கு எதிராக ஒரு குற்றத்தை செய்துவிட்டால் வேத வார்த்தையின்படி அவனோடு சீக்கிரமாக ஒப்புரவாகிக் கொள்வது அந்த விசுவாசிக்கு நல்லது. அந்த விசுவாசியானவன் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டி மன்னிக்கிறவனும் தன் குற்றங்களுக்காக மனம் வருந்தி மற்றவர்களிடம் மன்னிப்பை கேட்கிறவனுமாக இருக்க வேண்டும். எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியிலே இருக்கும் போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. பொருந்தாவிட்டால் நீ ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்க மட்டும் அவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். ஒரு விசுவாசியானவன் தன் குற்றங்களை நியாயப்படுத்த அல்லது மறைக்க முற்படுவானாக இருந்தால் அதனால் அவனுக்கு பாரிய பின்விளைவுகள் ஏற்படக்கூடும். இந்த உலகில் தண்டனையும் மறு உலகிலும் நித்திய தண்டனையும் அனுபவிக்க நேரிடும். விசுவாச மார்க்கத்தார் நன்மை செய்து பாடு அனுபவித்தால் அது அவனுக்கு பாக்கியமாக இருக்கும். ஆனால் தீமை செய்து பாடு அனுபவிப்பது பரிதாபமும் தேவநாமம் தூஷிக்கப்படுவதற்கு ஏதுவாகவும் இருக்கும். எனவே குற்றத்தில் அகப்பட்டால் மனிதர்கள் உங்களை நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்ல முன்பு அவர்களோடு ஒப்புரவாகுங்கள். அது மட்டுமல்ல, தேவனுடைய பாதத்திலே உங்களை தாழ்த்தி மனம் வருந்தி உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிடுங்கள். இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேருங்கள். தேவ ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்திலும் வழிநடத்த இடம் கொடுங்கள். உங்களை வேதனைகளுக்கு உண்டாக்கும் வழிகளுக்கு உட்படுத்தும் தொடர்புகளையும் ஐக்கியங்களையும் விட்டுவிட ஆயத்தமுள்ளவர்களாக இருங்கள்.
ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, என் பாவங்களை மறைத்து அவற்றை நியாயப்படுத்த முயற்சி செய்கின்ற எண்ணங்கள் எனக்கு தூரமாக இருப்பதாக. எப்போதும் உமக்கு முன்பாக உண்மை உள்ளவனாக இருக்க எனக்கு கிருபை செய்யும். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலைவாசகம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 11ஆம் வசனம் வரை.